அஸ்ஸலாமு அலைக்கும். காபத்துல்லாவில் ஆடையை கழற்றிய பெண்ணிற்கு அல்லாஹு தாலா கொடுத்த மிக மோசமான தண்டனை இன்னும் ஒரு படிப்பினை என்ன என்பதனை பற்றி இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். கண்ணியமானவர்களே, நியூசிலாந்தை சேர்ந்த சாலியா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, சாலியா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இந்த பெண்மணிக்கு சிறு வயதிலிருந்தே இந்த பேய் பிசாசு கோளாறுன்னு சொல்லுவாங்கல்ல, ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள், இந்த சிகிர் சூனியம், இது போன்று இந்த பெண்ணின் மீது சிறு வயதிலேயே அந்த ஊரில் இருக்கக்கூடிய அவர்களினுடைய ரிலேட்டிவோ அல்லது அவர்களுக்கு தெரிந்தவர்களோ இவர்களின் மீது சிகிர் வச்சுட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க சின்ன வயசுலேயே. இந்த பெண் பிற மனிதர்களோடு பேசாம, பிற மனிதர்களோடு பழகாம, இன்னும் தனிமையிலேயே சிறு வயதிலிருந்து இருந்து, இன்னும் இந்த பெண் நல்ல உடை அணியாம, நன்றாக சாப்பிடாம ரொம்ப வந்து சிரமப்படக்கூடிய ஒரு பெண்ணாக தன்னுடைய வீட்டில் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெண் நிறைய ஹஸ்ரத்மார்களை சந்தித்தும், நிறைய உலமாக்களை சந்தித்தும், இன்னும் நிறைய சிகிர் எடுக்கக்கூடியவங்க, சூனியம் எடுக்கக்கூடியவர்களை சந்திச்சும் இந்த பெண்மணிக்கு இருக்கக்கூடிய சூனியத்தை எந்த ஒரு உலமாவாலையும் எடுக்க முடியலை. இன்னும் அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூனியத்தை இந்த பிள்ளையின் மீது, இந்த பெண்ணின் மீது வைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அந்த நியூசிலாந்து மக்களுக்கு பொதுவாகவே நியூசிலாண்டெல்லாம் ரொம்ப சிகிர் அதிகம். சூனியம் வந்து எதுக்கெடுத்தாலும் சூனியம் வைப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சூனியம் வைப்பாங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை, இப்போ ஒரு கார் எடுத்துட்டாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு லைஃப்பில் கொஞ்சம் அச்சீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவர்களின் மீது சூனியம் வச்சுருவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த ஒரு பெண்ணின் மீது இவர்களினுடைய பெற்றோர்கள் செய்ததின் காரணமாகவோ அல்லது இந்த பெண் செய்ததின் காரணமாகவோ என்னன்னு தெரில, இந்த பெண்ணின் மீது இவர்களினுடைய சொந்தக்காரங்க யாரோ இது போன்ற சிகிரை ஏற்படுத்திட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பெண்ணுக்கு எங்க பார்த்துமே சரியாகலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர்களினுடைய பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு தடவை இந்த பெண்ணை உம்ராக்கு கூட்டிட்டு போவோம், காபத்துல்லாக்கு கூட்டிட்டு போவோம், அங்காவது சரியாகுதா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு நப்பாசையில, ஒரு ஆசையில கூட்டிட்டு வந்துடுறாங்க. அந்த பெண்ணை எப்படியோ ஜங்கிலி எல்லாம் கட்டி அந்த பெண்ணை காபத்துல்லாவுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்த பிறகு காபத்துல்லால அந்த பெண் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆடை, அந்த பெண் அணிந்திருக்கக்கூடிய ஆடையெல்லாம் கிழிச்சிட்டு அப்படியே பாதி உடல், பாதி உடல்னு சொன்னால் முட்டிக்கு மேலே, முட்டிக்கு மேலே தன்னுடைய ஆடைகளை தூக்கி, தன்னுடைய ஆடைகளை கிழிச்சு அந்த பெண் ஒரு அருவருப்பான காரியத்தை அந்த காபத்துல்லாவுக்கு முன்னாடி செய்கிறாங்க. இதை பார்த்து கொண்டிருந்த அங்கே இருக்கக்கூடிய போலீஸ், அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம், அங்கே இருக்கக்கூடிய ஹாஜிகள், உம்ராக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆச்சரியப்படுறாங்க. என்ன இந்த பெண் இவ்வளோ ஒரு கேவலமான செயலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த அங்கே இருக்கக்கூடிய ஹாஜிகள் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவங்க வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, அந்த நாட்டினுடைய கல்ச்சுரல், அந்த நாட்டினுடைய கலாச்சாரம் போல் இதெல்லாம், இது இப்படிலாம் பண்ணுவாங்க போல் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் நினச்சிக்கிட்டு அப்படியே ஆச்சரியத்தில் திகைச்சு போய் நிற்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தன்னுடைய பெற்றோர்கள் அவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, இது போன்று என்னுடைய மகளுக்கு இது போன்ற சிகர் இருக்கின்றது, பிரச்சனை இருக்குது, அதனால தான் என்னுடைய மகள் இப்படி செய்கிறாங்க, அதனால் யாரும் இதை பொருட்படுத்தாதீங்க, யாரும் இதை வந்து திட்டாதீங்க, பத்வா விடாதீங்க அப்படின்ற மாதிரி இவருடைய பெற்றோர் சொல்லியிருந்தாங்க. அந்த பெண் ஆடையை தூக்குனாங்கல்ல, முட்டி வரையும் தூக்குனாங்கல்ல, இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அல்லாஹு தாலாட்ட அந்த பெற்றோர், அந்த தாய் அழுது கேட்குறாங்க, யா அல்லாஹ், என் பெண்ணின் மீது யாரோ சிகிர் வச்சுட்டாங்க, யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, அதை எப்படியாவது எடுத்துடுறா அல்லாஹ் அப்படின்னு அந்த தாயார் அவருடைய பெற்றோர்கள் அழுது மன்றாடுறாங்க. அந்த பெண் மீது வைக்கப்பட்ட சூனியம் இவ்வுலகத்தில் எல்லா இடத்துலும் போய் பார்த்துட்டாங்க. பெரும் பெரும் உலமாக்கள், பெரும் பெரும் டாக்டர்கள், இன்னும் பெரும் பெரும் சைக்கோதெரபிஸ்ட் எல்லாரையும் போய் சந்திச்சு பார்த்துட்டாங்க. அப்படி பார்த்தும் சரியாகாத அந்த சூனியம், அந்த ஷைத்தான் கோளாறு, இந்த காபத்துல்லால வந்து அந்த பெண் உம்ரா செய்த உடனே அல்லாஹு தாலா அந்த பெண்ணின் மீது உள்ள சூனியத்தை எடுத்துட்டான். இதிலிருந்து நான் விளங்க வேண்டிய விஷயத்தை பாருங்க. அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட ஒருவன்னு பாருங்க, அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு பாருங்க. யாருனாலும் எடுக்க முடியாத, யாருனாலும் அந்த ஒரு சூனியத்தை கொஞ்சம் கூட லைட்டாக கொஞ்ச நேரம் தள்ளி வைக்க முடியாத ஒரு விஷயத்த அல்லாஹு தாலாவினுடைய உம்ராவிற்கு, அல்லாஹு தாலாவினுடைய காபத்துல்லா பக்கத்தில் நின்னதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த பெண்ணினுடைய அந்த பெண்ணின் மீது வைக்கப்பட்ட சூனியத்தை அல்லாஹு தாலா எடுத்து அந்த பெண்ணிற்கு அல்லாஹு தாலா உடல் பூரண ஷிஃபாவை தந்துட்டான். அந்த பெண் தன்னோட மீது இருக்கக்கூடிய ஷைத்தான் கோளாறுனால அந்த பெண்ணிற்கு உடலில் எப்படி எப்படிலாம் நோய்கள் ஏற்பட்டுருந்துச்சோ, கீறல்கள் ஏற்பட்டுருந்துச்சோ, அப்படியே அடிச்சிருப்பாங்க, கீறி இருப்பாங்க, இன்னும் குத்திருப்பாங்க, இப்படிலாம் செஞ்சுருப்பாங்கள்ல. அந்த உடலில் எந்த விதமான காயமும் இல்லாமல் ஒரு அழகான பெண்மணி எப்படி இருப்பாங்களோ அதை போன்று அல்லாஹு தாலா அந்த இடத்துல அந்த பெண்ணை மாற்றி வச்சுட்டான். இதை பார்த்த அவர்களுடைய பெற்றோர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஹாஜிகள் எல்லோரும் அல்லாஹ்வின் மீது, இன்னும் அல்லாஹினுடைய கிருபையை பார்த்துட்டு, அல்லாஹினுடைய கருணையை பார்த்துட்டு அல்லாஹுக்காக வேண்டி ஷுக்கூர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இது எவ்வளோ பெரிய விஷயம் என்பதை நீ யோசிச்சு பாருங்க. ஆக கண்ணியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது ஒரு தீராத பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் முடிஞ்சளவு இன்ஷா அல்லாஹ் காசை ரெடி பண்ணி இன்ஷா அல்லாஹ் உம்ராவோ ஹஜ்ஜோ காபத்துல்லால போய் செஞ்சுட்டு வந்துருங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே உங்களுக்கு நீக்கி வச்சிருவான். இன்னும் யார் யாரெல்லாம் உம்ரா செய்யணும், ஹஜ்ஜு செய்யணும் நீயத்து வைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் நான் அல்லாஹ் என்னைய நாடுவான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய நாட்ட நாட்டத்தின்படி அல்லாஹ் தாலா உங்களை ஹஜ்ஜும் உம்ராவும் செய்ய வைப்பானாக. ஆமீன். இன்னும் இந்த ஒரு இது போன்ற காணொளிகளை, இது போன்ற விஷயங்களை, இஸ்லாம் சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மினுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.